மாநிலங்களவையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அதிமுக எம்பிகள் பதவியேற்றிருக்கின்றன. அந்த காட்சிகளை பார்த்தும் கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரம்.
தமிழகத்திலிருந்து புதிதாக மாநிலங்களவைக்கு எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த தேர்தல் வந்து நட நடைபெறாமல் நேரடியான அந்த தேர்வு முறையானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக கடந்த வாரத்துல வந்து திமுக மற்றும் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமலஹாசன் உள்ளிட்ட நான்கு பேர் வந்து புதிய எம்பிக்களாக மாநிலங்களவையில் பதவியேற்றிருந்தாங்க. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அதிமுகவை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் இன்பதுரை மற்றும் தனபால் ஆகிய இருவரும் வந்து தற்போது மாநிலங்களவையில் தங்களுடைய அந்த பதவியேற்பு விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைவு பண்ணிருக்காங்க. மாநிலங்களவையை பொறுத்தளவுக்கு அதிமுகவில் நான்கு உறுப்பினர்கள் இருந்த நிலையில் தற்போது ஐந்தாவது உறுப்பினராக இரண்டு பேர் வந்து இணைந்திருக்கிறாங்க. தனபால் மற்றும் இன்பதுரை, தம்பிதுரை, சி வி சண்முகம், தர்மர் உள்ளிட்ட ஐந்து பேர் வந்து தற்போது அதிமுகவின் சார்பாக மாநிலங்களவையில் இருக்கிறார்கள். இதற்கு அடுத்ததாக அடுத்த ஆண்டு காலகட்டங்களில் மீண்டும் மாநிலங்களவை தேர்தலானது வந்து வர இருக்கிறது. இருவரும் வந்து தமிழில் உறுதிமொழி வந்து ஏற்றுக்கொண்டார்கள். கடந்த கடந்த வாரமும் திமுகவை சார்ந்தவர்கள் வந்து உறுதிமொழி ஏற்கும் போது தமிழில் வந்து உறுதிமொழியை வந்து ஏற்றிருந்தாங்க. குறிப்பிட்டு இன்றைய தினம் மிக முக்கியமான அடுத்தடுத்த விவாதங்கள் வந்து மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த பதவியேற்பு நிகழ்வானது வந்து நடந்து முடிந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.